வணக்கம். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் நகரத்திற்கு உட்பட்ட பூதந்தோப்பு என்ற ஒரு கிராமத்தில் சுமார் 100க்கு மேற்பட்ட சுனாமி குடியிருந்த வீடுகள் இருக்கின்றன. இன்னமும் மழைக்காலம் புயல் காலம் வந்தால் அவர்களுடைய நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது. தங்குவதற்கு கூட இடமில்லாமல் மின்சாரம் அறுந்து விழுந்தால் கூட அதை பொருட்படுத்தாமல் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு கிராமம். 10 வருடங்களுக்கு முன் கட்டித்தரப்பட்ட சுனாமி குடியிருப்பு பழுதடைந்து சிதலமடைந்து மிகவும் மோசமான நிலையில் இருப்பதை நாம் பார்த்தோம். அவர்களுடைய குறைகள் எல்லாம் ஒரு வீடு மட்டும் இந்த அரசாங்கம் கட்டி கொடுத்தால் போதும், உழைப்பதற்கு சாப்பாட்டிற்கு நாங்கள் தயார் செய்து கொள்கிறோம் எங்களுடைய உழைப்பை வைத்து என்று கண்ணீரோடு அவர்கள் விளவினார்கள். ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு கதை, ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை அவர்கள் பட்டு கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டோம். ஆகையால் எங்களால் முடிந்த உதவிகளை மேலிடத்தில் கோரி நாங்கள் முயற்சி செய்வோம் என்று அவர்களிடம் ஆறுதல் வார்த்தை கூறியிருக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கும் தமிழக மக்களாகிய நீங்கள் கொஞ்சம் கவனித்து இந்த நிலைமையை பாருங்கள். இந்த காணொலியின் மூலம் இவர்களுக்கு உதவி செய்ய யார் முன்வந்தாலும் அவர்களுக்கு முயற்சி செய்யுங்கள். எங்களால் முடிந்த உதவியை இந்த கிராமத்திற்கு நாங்கள் செய்வதாக முன்னேற்பாடு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே வருடா வருடங்கள் மழைக்காலமானால் புயலாலும் சூறாவளி காற்றாலும் மழையாலும் கனத்த மழையாலும் இவர்கள் அச்சப்பட்டே வாழ்ந்து கொண்டிருக்கும் தருணங்கள் ஒவ்வொரு வருடமும் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற தாரக மந்திரத்தை இவர்களுக்கும் கிடைத்தால் என்ன என்ற நம்முடைய மனம் கேட்கிறது. தண்ணியோடு தண்ணியாக தண்ணீராக இவர்களும் உறங்கிக் கொண்டிருப்பதை கண் விழித்து விடிய விடிய அவர்கள் உறங்கவில்லை என்பது புரிகிறது.
அதெல்லாம் யாருக்கும் நம்ம இது பண்ண முடியும். கவர்மெண்ட்லேருந்து பார்க்குறானுவோ, நகராட்சியிலேருந்து பார்க்குறானுவோ, அவன் வந்து வேலை பண்ணுவான்.
ம். இதெல்லாம்
கிடக்கு. பாத்ரூம் கட்டி அப்படியே கிடக்கு. ஏடிஎம்கே ஆட்சியில் கட்டினது
ஒர்க் ஆகல அது.
கட்டி அப்படியே கிடக்கா?
அப்படியே கிடக்கு. ஏடிஎம்கே ஆட்சியில் கட்டினது
ஏன் என்னாச்சு இப்போ? யூஸ் ஆகலையா?
யூஸ் ஆகலை.
ஏன்?
தண்ணி இல்லை போல் இருக்குது.
தண்ணி இது ஒரு இதுவும் இல்லை, அது யூஸ் ஆகாமல் கிடக்குது.
தண்ணி வசதி இருந்தால் தானே யூஸ் பண்ணுவோம்.
இந்த ரோடு அங்கே போகுதா? உங்க வீடு வாசல் இருக்கா?
இருக்கு.
ஆ?
உட்கார முடியாது சார்.
ஆ.
அங்க பாருங்க, இதுல என்ன பண்ண முடியும்?
இங்கே தான் படுக்கிறீங்களா?
இந்த பாருங்க, புள்ளைய போட்டுக்கிட்டு
இது
இது ஒண்டி தான்.
இங்கே வா, எடுத்து எடுத்துட்டு.
இங்க பாருங்க,
எதையும் கையை வச்சுட்டாங்க, தட்டு தவறி.
அது பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
இங்க பாருங்க, வாலி தம்பு இருக்கு.
நிம்மதியான தூக்கம் இல்லை.
தூக்கமே கிடையாது. இந்த 106 கோடி வந்து இப்படி ஒண்ணுமே பண்ண முடியாது.
இது என்ன பண்ண முடியும்? திருச்சி அடைச்சு விட்டு காட்டுறான் பாரு வீட்டை.
ம்.
அந்த வீட்டை எடுத்தீங்களா? அந்த வீட்டுக்கு என்ன?
சரிஞ்சு ஓடிக்கிட்டே இருக்கும்.
இல்லை, எல்லா வீடும் வருமா மறுபடியும்? ஆ?
மேல எதிர்பார்த்து எதிர்பார்க்கிறாங்க.
ஃபோன் நம்பர் வாங்கிக்க.
ரெண்டு ஃபோன் நம்பர்.
இங்கே தான் தங்கியிருக்கீங்க?
என்ன செய்ய?
சன்னல் ஃபுல்லாக அதே மாதிரி தான். அவங்க அந்த சன்னல், இந்த சன்னல்.
ம்
இங்கே வந்து பாருங்க, அடுப்பாங்க அது மோசமாக இருக்குது. இது வரைக்கும் தண்ணி வந்துட்டு சார்.
ம்.
அதுக்கு சுத்தமாக
எத்தனை வருஷம் ஆச்சு மேலே கட்டி? இது எத்தனை பேர் தங்கிறீங்க இங்கே?
இங்கே வந்து ஒரு 5 பேர்.
ஆ?
5 பேர்.
5 பேர். 5 பேர் தங்குறதுக்கு இதாக தண்ணி ஃபுல்லாக ஊற்றுது.
இடம் இல்லை, என்ன இதில் தான் கிடக்குறோம். ஊற்றுது,
தண்ணி ஊற்றுது.
எல்லாம் தண்ணி ஊற்றுது. அங்கே வந்து அந்த பார்த்தீங்களா அடுப்பங்கரையெல்லாம் சமைக்க கூட முடியல.
அடுப்பாடு எடுக்குது, சோறு தண்ணி ஆக்கி திங்குது.
ஓட்டுக்கு மட்டும் வருவாங்க சார்.
ஆ.
இந்த இப்போ எலெக்ஷன் வரதுனால.
இருமுறைக்கு வந்து சிந்திச்சு நீங்கள் ஓட்டு போடுங்க. இப்போ நீங்கள் உங்கள் ஓட்டோட வேல்யூ வந்து மிகப்பெரிய சாதனை. இப்போ இன்றைக்கி வந்து நான் ஒரு அரசியல் பேசுகிறேன்னு சொல்லல. எனக்கு வந்து அரசியலை விட அப்பார்ட்மெண்ட்டு மக்களோட மனித மக்கள் தான் முக்கியம், வாழ்வாதாரம் முக்கியம். இப்போ புரியுதா இல்லையா? இங்கே வந்து இப்போ நமக்கு வந்து இலவசம் பெரிய விஷயம் இல்லைம்மா. அதை நம்ம வாங்கிக்கலாம். நம்ம உழைச்சி சம்பாதிக்க நம்ம கை காலுக்கு வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை நம்பி நான் போகக்கூடாது. புரியுதா? இப்போ உங்களுக்கான தேவையை நான் வந்து மேலிடத்துல சொல்லி நான் ரெடி பண்ணுறேன். ஓகேவா? இந்த இதுக்கு என்னென்னு பார்த்துட்டு எல்லாரும் அனுப்பிவிடுவாங்க. மேலே அனுப்பிவிட்டு உங்களுக்கு எல்லாருமே நான் தான் அந்த பிஜேபி நான் சொல்கிறேன்.
நான் வந்து ஒரு வீடு வரும்போதெல்லாம் அங்கே தான் வந்தேன். அதுக்கு
நான் ஒரு நாளைக்கு வர்றேன். உங்களை எங்கள் மாவட்ட தலைவரை அழைச்சிட்டு வரேன்.
மாதம் வந்து பாருங்க.
இந்த ஏரியாவில் அழைச்சி வந்து எல்லாரும் பார்க்க சொல்கிறேன்.
ஏரியாலாம் பார்க்கணும், வீடு அதெல்லாம் பார்க்கணும்.
பார்க்க சொல்லி உங்களுக்கு ஒரு வழிகாட்டிக்கிறதுக்கு ஒவ்வொரு வழியை நம்ம காமிப்போம். புரியுதா? நமக்கு உங்களை மாரி ஏழை கஷ்டப்படுறவங்க தான் வந்து இந்த நாட்டுக்கு முக்கியம்.
அதுதான் எங்களுக்கு வேண்டியது. ஏதோ வீட்டை கட்டி கொடுத்தா போதும் எங்களுக்கு.
புரியுதா?
ரொம்ப நாள் பிஜேபியில் தான் சார் இருந்தேன்.
அப்படியா? சரி, இந்த அண்ணன் நம்பரே வாங்கிக்க.
சோத்துக்கு தண்ணிக்கெல்லாம் நாங்கள் கஷ்டப்படுறோம் சாமியா. நீங்கள் வீடு அதாவது வீடும் போய் பாருங்க.
ம்.
வீடு வாசல் எல்லாம் ஆவல எல்லாம் ஏனத்தை எடுத்து வச்சுட்டு எல்லாம் உக்காந்துக்கு பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ம்
எங்களுக்கு வீடு மட்டும் சரி பண்ணி கொடுத்தா போதும்.
ம்
நாங்கள் சாப்பாட்டுக்கெல்லாம் நாங்கள் எங்கேனே நாங்கள் உழைச்சி கூட கஞ்சி குடிச்சிருவோங்க.
ம்
எங்களுக்கு வீடு தான் வருஷம் வருஷம் வந்து போட்டால் தான் எடுத்து போகிறாங்களே கொஞ்சம்.
ம்
எங்களுக்கு வீடு வாசல் எதுவும் சீர் பண்ணி கொடுக்கல. நான் ஒரு மாதம் 2 மாதம் போயிட்டுனாங்க நாங்கள் அந்த அட்வான்ஸுக்காக நாங்கள் உழைக்கணும், உழைச்சி வரோங்க.
ம் ம்
இந்த வீடு நாங்கள் வேலை பார்த்து ஆனோம் வேலை பார்த்து ஆனோங்கிறாங்களே ஒழிஞ்சு ஒரு வருஷத்தில் கூட எங்களுக்கு வேலை பார்த்து கொடுக்கல.
ம்
ஏதோ எங்கள் உழைப்புல தான் நாங்கள் வேலை பார்த்து ஒன்று ஒன்று செய்வோங்க.
ம்.
அப்படி இருந்து இந்த வீடு வாசல் எல்லாம் இடிஞ்சு ஒரு பாட்டி கூட இறந்து விட்டாங்க.
கொட்டிக்கிட்டு தான் இருக்குது சார். வருஷம் வருஷம் கொட்டிக்கிட்டு தான் இருக்குது.
சரி.